அனைவருக்கும் வணக்கம். INFO DG channel சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு பதிவில் ஒரு சூப்பரான இனிப்பான செய்தி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஆவலுடன் காத்திருந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்கு கீழே மறுபடியும் விண்ணப்பிக்கிறதுக்கான விண்ணப்பங்கள் உங்கள் வீடு தேடி வருகின்றது. நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும், இந்த ஃபார்மை எப்படி நீங்கள் ஃபில் பண்ணணும். ஒரு சில பேருக்கு அப்ளை பண்ணி இந்த ஆயிரம் ரூபாய் சில மாதங்கள் வாங்கியிருப்பாங்க, அதுக்கப்புறம் வராமல் நின்று போயிருக்கும். அது என்ன காரணத்தால் நின்று இருக்கும், மறுபடியும் வந்து அந்த ஆயிரம் ரூபாயை எப்படி அவங்களுக்கு மாதந்தோறும் வாங்குவது என்பதற்கான வழிமுறைகளையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த முகாம், அதாவது வந்துட்டு இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை எந்த இடத்துல நீங்கள் போய் வாங்கணுன்றதையும் இந்த வீடியோவில் நான் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆல் கொடுத்துக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்கு மறுபடியும் விண்ணப்பிக்கிறவங்க யாராக இருப்பாங்கன்னா, புதியதாக கார்டு வாங்கியிருக்கிறவங்களோ அல்லது வந்து முன்ன அம் அப்ளை பண்ணாத விட்டவங்களோ இந்த டைம் வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். நீங்கள் எங்கே போய் அப்ளை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஏரியாவில் ஒரு முகாம் அமைச்சிருப்பாங்க. அந்த முகாமில் போய் ஃபார்ம் வாங்கி ஃபில்லப் பண்ணி அப்ளை பண்ணலாம். இந்த டைம் பார்த்தீங்கன்னா வீடு தேடியே இந்த அப்ளிகேஷன் ஃபார்மு உங்கள் வீடு வீடாக வந்து கொடுத்துட்ருக்காங்க. தன் ஆர்வலர்கள் வந்து இதை வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க இந்த வந்து ஸோ சர்வீஸை. ஸோ உங்கள் வீட்டாண்ட ஒரு வீட்டு அருகிலேயோ இல்லை வீட்டு பக்கத்துலேயோ முகாம் மாதிரி அமைச்சு அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்தாலும் கொடுக்கலாம். அப்படி இல்லைனா உங்கள் வீடு தேடியும் வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுக்கலாம். ஸோ அவேராக இருந்துக்குங்க. யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் எப்படி ஃபில் பண்ணணும், இதற்கான டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன, இதற்கான எலிஜிபிலிட்டி கிரிட்டீரியா என்னென்னன்றதை ஆல்ரெடி வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் எக்கச்சக்கமாக போட்டுட்ருக்கோம். அதுக்கான லிங்க்கை வந்து கே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், நீங்கள் வந்து அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஒரு சில பேருக்கு வந்துட்டு சில மாதங்கள் இந்த ஆயிரம் ரூபாய் வந்திருக்கும், ஒரு சில மாதங்கள் அந்த ஆயிரம் ரூபாய் வராமல் இருக்கும். இதற்கான காரணங்கள் பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஆதார் கார்டை வந்து நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் அக்கௌண்ட்டு கூட இணைச்சிருக்கணும். அப்படி இணைக்காதவங்களுக்கு அந்த பாதியிலேயே வந்து இந்த ஆயிரம் ரூபாய் வர்றது வந்து ஸ்டாப் ஆகிருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் எந்த பேங்க் அக்கௌண்ட்டை இந்த மகளிர் உரிமை தொகைக்கு கொடுத்துருக்கீங்களோ அந்த பேங்க்குக்கு டைரெக்டாக போங்க. டைரெக்டாக போயிட்டு அந்த பேங்க் அக்கௌண்ட்டு கூட ஆதார் கார்டை வந்து லிங்க் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக வந்து லிங்க் பண்ணுங்கள். லிங்க் பண்ண பிறகு உங்களுக்கு வந்துட்டு பேங்க் மூலியமாக வர மெசேஜ் எல்லாமே வந்து அந்த மொபைல் நம்பருக்கு வரணும். அப்படி வரும்பொழுது உங்களுக்கு வந்து அந்த ஆயிரம் ரூபாய் மறுபடியும் வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகம். இப்போ பார்த்தீங்கன்னா ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பணம் கிரெடிட் ஆகாதவர்கள் தங்களது வங்கி கணக்கில் ஆதார் எண்ணை இணைத்தால் பணம் வரவு வைக்கப்படும். கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை ரூபாய் ஆயிரம் குறித்த குறுந்தகவல் வந்து வங்கி கணக்கில் பணம் வரவு வைக்கப்படவில்லை என்ற புகார் குறித்து தமிழக அரசு விளக்கம். அதுதான் வந்து உங்களுக்கு வந்துட்டு இந்த ஆயிரம் ரூபாய் வர்றதை பற்றி மெசேஜ் எதுவும் வரலை, எனக்கு ஆயிரம் ரூபாய் வரலன்ற பட்சத்தில் எந்த பேங்க் அக்கௌண்ட்டு கொடுத்துருக்கீங்களோ அந்த பேங்க்குக்கு போயிட்டு உங்களுடைய ஆதார் கார்டை அந்த பேங்க் அக்கௌண்ட் கூட லிங்க் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை பெறும் பயனாளிகளின் வருமானம் குறித்த தரவுகள் மாதந்தோறும் ஆய்வு செய்யப்படும். இப்போ நீங்கள் சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது வருமானம் உயர்ந்திருந்தால் நாலு சக்கர கனரக வாகன பதிவு, பத்திரப்பதிவு குறித்தும் அரையாண்டு அடிப்படையில் தொழில் மின்சார ப பயன்பாடுகள் பற்றிய தரவுகளையும் ஆய்வு செய்ய உத்தரவு. அதாவது சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஃபோர் வீலர்ஸ், கனரக வாகனங்கள், லேண்டு வந்து லேண்டு ஸ்கேலு, அதுக்கப்புறம் உங்களுடைய தொழில் பற்றின டேக்ஸ் அந்த மாதிரி பே பண்ணியிருக்கீங்களா, அதுக்கப்புறம் உங்களுடைய எலக்ட்ரிசிட்டி, இது எல்லாமே வந்து மாதந்தோறுமே வந்து ஆய்வு செய்வாங்க. ஸோ நீங்கள் ஆல்ரெடி வந்து இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுத்தும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணி வாங்கிட்டு இருக்கீங்கன்ற பட்சத்தில் அதை ஆராய்ச்சி செஞ்சு அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நீ இப்போ கொடுக்க போகிற அப்ளிகேஷனில் இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் இருந்து நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா அதை ஆய்வு செய்து கிட்டத்தட்ட வந்து நாற்பத்தஞ்சு நாளில் அதற்கான நிராகரிக்கப்பட்டதா இல்லை ஏற்றுக்கொள்ளப்பட்டதா என்ற மெஸ் குறுஞ்செய்தி வந்து நீங்கள் இந்த அப்ளிகேஷனில் எந்த மொபைல் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்படி அப்படி உங்களது உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து நிராகரிக்கப்பட்டதுன்னா அதற்கான காரணங்களோடு உங்களுக்கு வந்து அப்ளிகேஷனில் வந்துடும். அந்த காரணம் என்ன என்பதை சரி செஞ்சுட்டு நீங்கள் மறுபடியும் வேணால் விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகேங்களா? இது ஒரு அரிய வாய்ப்பு. மக்கள் நிறைய பேர் வந்து ஆவலுடன் கா காத்துட்டு இருந்தீங்க. சில பேர் வந்து கோவத்துலேயும் இருந்தீங்க. கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு மறுபடியும் விண்ணப்பங்களே கொடுக்க மாட்டாங்க, நீங்கள் ஏன் பொய்யான தகவலை பரப்புறீங்கன்றது கேட்டிருந்தாங்க. இது உண்மையான தகவல் தான். உண்மையாக தெரிஞ்ச பிறகு தான் நம்ம சேனலில் எல்லா வீடியோஸுமே போட போடுவோம். தவறான தகவல்களை எப்பயுமே வந்து நம்ம சேனல் மூலிமா பரப்புறதாக நோக்கம் கிடையாது. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த சேனலை வந்து இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you, keep supporting.